தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். இந்தியாவில் இரண்டு அமைப்புகள், ஒன்று உச்சநீதிமன்றம், அடுத்தது தேர்தல் ஆணையம். இந்த இரண்டு அமைப்புகள் தான் சுதந்திரமாக நடுநிலையான அமைப்புகளாக இருந்தன. தற்பொழுது தேர்தல் ஆணையம் நடுநிலை தவறி ஒரு பாஜக அணியாக மாறிவிட்டது, பாஜக அமைப்பாக மாறிவிட்டது. தற்பொழுது பாஜகவின் வெற்றிக்காக தேர்தல் ஆணையம் உழைக்கிறது. பாஜகவுக்கு தேர்தல் ஆணையம் அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது. பீகாரில் விரைவில் சட்டசபை தேர்தல் வருகிறது. பாஜக எதிர்ப்பு வாக்குகள் ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் வாக்குகளை தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியுள்ளது. அந்த ஐம்பது லட்சம் வாக்குகளும் எதிரணிக்கு செல்லக்கூடிய வாக்குகள். அவற்றை அறிந்த இந்த தேர்தல் ஆணையம் ஐம்பது லட்சம் வாக்குகளை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியுள்ளது. இது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். இந்தியாவில் நடுநிலைமையாக இருக்க வேண்டியவை உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம், பத்திரிகை துறை. பத்திரிகை துறை ஏற்கனவே நடுநிலை தவறி போச்சு. அது எங்கே பணம் அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் வந்து ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தற்பொழுது தேர்தல் ஆணையமும் ஆளுங்கட்சிக்கு ஒரு கைப்பாவையாக மாறிவிட்டது. ஜனநாயக பாதையிலிருந்து தேர்தல் ஆணையம் மாறி ஒரு சார்பு இயக்கமாக மாறிவிட்டது, பாஜக அணியாக மாறிவிட்டது. இது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். இந்தியா எந்த பாதையில் போகுது அப்படின்றது தெரியலை.